ஓம் நமச்சிவாய. நாம இந்த பதிவுல சொல்ல போறது, ஒவ்வொரு குடும்பத்திலையும் திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி வாழும் காலத்துல மனைவியாகப்பட்டவர் கணவன் தன்னை தவிர வேறு பெண்களை மனதளவில் கூட நினைக்காத ஏகபத்தினி விரதனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுல தவறு கிடையாது. இது எல்லா பெண்களுக்கும் உள்ள இயல்பான குணம்தான். அதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அது போல ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு உதாரண ஜாதகமா சொல்றோம். இதை வந்து நீங்க எல்லா ஜாதகத்தோட உங்களோட கணவரோட ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது மூல நூல்களில் சொல்லக்கூடிய கருத்தை இங்க நம்ம பதிவு பண்றோம், அவ்வளவுதான். அதுல என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா ஜாதகதாரரை குறிக்கிறதாகவும், லக்னத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானம் வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடியதுமாக இருக்கும். அதே லக்னத்துக்கு இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது குடும்பஸ்தானமாக இருக்குது. லக்னத்துக்கு ஏழாம் இடங்கிறது கணவனுக்கு மனைவியாகவும் இருக்கலாம், மனைவிக்கு கணவனாகவும் இருக்கலாம். இந்த லக்னத்துக்கு ஆண் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழாம் இடத்ததிபதியும் இரண்டாம் இடத்ததிபதியும் சேர்ந்து ஏதேனும் ஒரு இடங்களில், அதாவது ஏதேனும் ஒரு இடங்கள் சொன்னா லக்னத்திற்கு கேந்திரங்கள், லக்னத்திலிருந்து 4, 7, 10 கேந்திரங்களில் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த ஜாதகர் ஏகபத்தினி விரதனாக இருப்பார். தன் மனைவியை தவிர அடுத்தவர்களை பார்த்தீங்கன்னா நினைத்து கூட பார்க்காதவராக ஒரு நல்லவராக இருப்பார்னு சொல்லுவாங்க. ஆனா இதே பாருங்க, மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் லக்னத்திற்கு ஏழாம் இடமான சந்திரனுடன் சேர்ந்து, அதே மகர லக்னத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதி சனி பகவான் தான். அவரு மகர லக்னத்துக்கு ஏழாம் இடத்ததிபதியான சந்திரனுடன் சேர்ந்து லக்னத்திற்கு நாலாம் இடமான, நல்லா புரிஞ்சுக்கோங்க, லக்னாதிபதினு சொல்லக்கூடியவரும் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்ததிபதி சொல்லக்கூடியவர் சனி பகவான் தான். அவர் லக்னத்துக்கு ஏழாம் இடத்ததிபதியான கலஸ்திரஸ்தானாதிபதியுடன் சேர்ந்து லக்னத்திற்கு நான்காம் இடமான கேந்திர ஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சந்திரனுடன் இருப்பார். அது வேறு விதமான பலன். அதனால லக்னத்திற்கு 4, 7, 10 கிரகங்கள் இருந்தால் பொதுவான பலனாக சொல்லக்கூடியது அவர் ஏகபத்தினி விரதனாக இருப்பார் அப்படின்னு சொல்றது. மறுபடியும் சொல்றேன், லக்னத்திற்கு 4, 7, 10 2க்கும் 7க்கும் அதிபதிகள் கேந்திர ஸ்தானங்களில் இருந்தால் அந்த ஜாதகதாரர் நல்ல மனிதராக, மாற்று பெண்களை நினைத்து பார்க்காத ஒரு நல்ல மனிதராக இருப்பார்ன்றத சொல்றோம். ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.